திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கொடுக்கப்படுற பன்னீர் இலை விபூதியினுடைய சிறப்பு தெரியுமாங்க? ஆறுபடை வீடுகளில் ஒன்றான இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் மட்டும்தாங்க இந்த பன்னீர் இலை விபூதி கொடுத்துட்டு இருக்காங்க. இதனோட சிறப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த விபூதியை வாங்கி பூசுறவங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாயிருமாங்க. நம்ம என்ன வேண்டிட்டு போனாலும் அது நடந்துருமாங்க. இது எப்போ கொடுப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தினமும் காலையில் முருகனுக்கு விஸ்வரூப தரிசனம் செய்யும் போது பாதத்தில் வச்சு பூஜித்து இந்த பக்தர்களுக்கு இந்த ஒரு விபூதியை கொடுப்பாங்களாங்க. புராணங்கள்ல ஒரு ஆதிசங்கரின் கதையில் இது என்ன சொல்றாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு விபூதியை வாங்கி அவர் பூசினதுனால அவருக்கு இருந்த காச நோய் பிரச்சனை வந்துட்டு சரியாயிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்கங்க. இந்த பன்னீர் இலை விபூதி நீரிழிவு நோய், வலிப்பு, குஷ்டம் இந்த மாதிரி நோய்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிருமாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் செய்வனை வச்சிருந்தாலும், யாராச்சும் உங்களை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களும் நீங்கள் இந்த ஒரு விபூதியை பூசுனீங்கன்னா அது எல்லாமே சரியாயிருங்க. இதில் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முருகனுக்கு இருப்பதோ 12 கைகள், பன்னீர் இலையில் இருப்பதோ 12 நரம்புகள். இது ரெண்டத்தையும் ஒப்பிட்டு தாங்க இதை வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. புராணங்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சூரசம்ஹாரம் நடந்ததுக்கு அப்புறம் முருகப்பெருமான் கடற்கரையில நின்றுட்டு இருந்தாராங்க. அப்போ வேதங்கள் எல்லாம் பன்னீர் மரங்களாக தோன்றுச்சாங்க. அதனால இந்த இலைகள் எல்லாம் வேத சக்திகள் உடையது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்கங்க.